2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மற்ற கட்சிகள்லாம் அப்படியே கொஞ்சம் தொய்வாக இருக்காங்களா, இல்லது நெருக்கம் வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம், இல்லை நாமெல்லாம் பெரிய கட்சி நம்மளாம் அடித்து தூள் கலப்பிடலான்னு அப்போ முடிவு பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் தவெக பார்த்திங்கன்னா படு சுறுசுறுப்பான ஒரு களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு முக்கிய காரணம் விஜய் பார்த்த அந்த மாஸ் வந்து ரெண்டே இடத்துல தான் பார்த்தார். அந்த மாசை வந்து மக்களுடைய மாசை பார்த்தது வந்து சினிமாவில் பார்த்த மாஸ் வேறு, மக்களுடைய பார்த்த மாஸ் வேறு. தொடர்ந்து தவெக மீது இந்த விமர்சனங்கள், அந்த பணம் வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்த பிறகு இந்த 19 மாவட்ட செயலாளர்களை நேரடியாக அவரே நேர்காணல் பண்ணது. இன்றைக்கி குறிப்பாக வந்து சென்னை மாவட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அரசியலுக்கு வந்து சென்னை மாவட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சென்னை வந்து 3 மாவட்டங்களாக பிரிப்பாங்க வந்து தெற்கு, தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை அப்படின்னு. அதுலேயும் வந்து தென் சென்னையிலே மேற்கு, வடக்கு, தெற்கு மாவட்ட செயலாளர் நியமிக்கிறதுல அதே மாதிரி தான் வந்து இதில் வந்து புறநகர் சென்னைன்னு ஒரு இது கொடுத்தாங்க. அதில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈசிஆர் சரவண, அப்புறம் தென் சென்னையில் பார்த்திங்கன்னா அப்புனு, இவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த தாவேக்கால நம்ம இங்கே சென்னைக்குள்ளே இருக்கிறதுனால மற்றவங்களும் இது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சேலத்தில் ஒரு மாவட்ட மத்திய மாவட்ட செயலாளர் ஒருத்தர் போயிருக்காரு. தாவேக்கால பார்த்திங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க வந்து வரலாறு காணாத வரவேற்பு வந்து. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவர் செலவு பண்ணி கூப்பிட்ட மாதிரிலாம் எனக்கு தெரியல. அந்த காணொலி பார்க்கும்பொழுது வந்து ஒரு செல்வாக்கான நபராக தான் இருப்பார் வந்து சேலம் மத்தியில். ஏன்னா சேலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் வந்து வாழப்பாடியார் அவ்வளோ ஒரு பெரும் ஆளுமையாக இருந்தார் வந்து. அதன் பிறகு வீரபாண்டி ஆறுமுகம், அங்கெல்லாம் வந்து சேலத்து சிங்கம்னே பேர் வந்து. இவங்கெல்லாம் வந்து ஒரு கோட்டையாக இருந்த இடம். அவர்களுக்கு பிறகு வந்து அங்கே யார் ஆளுமையாக இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் இருந்த பொழுது தாவேக்கால ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு அப்படின்போது தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு எல்லா இடமும் ஆனாலும் வந்து சேலத்துக்கு எப்பவுமே வந்து ஒரு தனி பார்வை வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கட்சி இப்படி தான் வந்து வளர்ந்துக்கிட்டு வருது. கண்டிப்பாக மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு கடுப்பு ஏறதான் செய்யும். சரி, இன்றைக்கி நேர்காணல், அந்த நேர்காணல் எப்படி நடந்ததுன்னா ஸ்மூத்தாக நடந்தது. இல்லை ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இதை சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் போகிறேன். நான் என்னடா விஜய் வழக்கம் போல் அந்த வீட்டிலேருந்து கிளம்பப்போ காலையிலே வெடிகாலமே கேமராலாம் போட்டு நின்றுட்டாங்க இல்லைங்களா, அழகாக அப்படியே நின்றுட்டாங்க. அந்த கேமராவை பார்த்துட்டு அந்த தாவேக்கானுடைய கொள்கை பாடல் ஓடிக்கிட்டே இருந்தது. திடீர்னு வெளியே வந்தோடனே அந்த கார் ஊப்பர் காராக, அந்த காரில் தான் வந்தார். வந்தோடனே கேமரா மொத்தமும் பயங்கரமாக பின்தொடர்ந்து வழக்கம் போல் நம்ம இதுலேயே பார்த்தோம் பரந்தூரில். ஐயோ, ஒருத்தர் வந்து அந்த பைக்கை பின்னாடி வந்து ஒரு வயலில் எடுத்துமே விட்டுறாரு வந்து பிரேக் பிடிக்காமல். அந்த மாதிரி கதை தான் இங்கே. விஜய் இறங்கினோடனே நான் சொல்லியிருக்கேன், டக்குன்னு அந்த அந்த தம்பியை மட்டும் உள்ளே அனுப்ப வந்து ஒரு கேமராமேன், அவர் எந்த சேனலு, யூடியூப் சேனலா அல்லது ஊடக நியூஸ் சேனலா எதுன்னு தெரியல வந்து.
உள்ளே கூட்டு போனோன்னே அவருக்கே கொஞ்சம் இதுவாகிடும்னு அவர் கூட்டு போய், ஏன்னா இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகலை, உள்ளே இருந்த ஒரு நண்பர் சொன்னது வந்து, ஏன் நான் உங்களுக்கு ஏன் இது மாதிரி நான் தான் வரேன் இல்லையா, ஏன் பின்னாடியே வரீங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எனக்கு தானே கெட்ட பேர், நீங்கள் ஏன் வந்து ஏன் இப்படி வந்து நான் உங்களை கவனிச்சு தான் வந்தேன் காரில், இங்கேயும் அங்கேயும் குறுக்கும் மறுக்குமா ஓடிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல விஷயந்தான். நமக்கே கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும் அது, பயந்து பயந்து சரி இவங்களுக்கு என்ன அழுத்தமோ அந்த நிறுவனத்துக்கு கொடுத்தாகணும். ரெண்டாவது அந்த ஃபுட்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெளியிட்டோம்னா வியூஸ் நிறைய வரும், இது மாதிரியான காரணங்கள் இருக்குது. சார்ந்த நிறுவனத்தில் ஏன் நீ போய் எடுக்கலைன்னு கேள்வி கேட்பாங்க. நான் விஜய் கூப்பிட்டு இது பண்ணது ஒரு விஷயம். அதே போல் அந்த நேர்காணல் முடிஞ்சு வந்தவுடனே யாரோ ஒருத்தர் வந்து நெடுஞ்சானா காலில் விழுந்துருவார் விஜய் காலில். அவரையும் கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணது. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து விஜய் போட்ட ஒரு உத்தரவு என்னன்னா, தயவு செய்து யாரும் காலில் விழக்கூடாது அப்படின்னு, காலில் யாரும் விழவே கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவு. அதை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு விழுந்துருவார். புஸ்ஸி ஆனந்த் கூட பரபரப்பாக தூக்கி என்னையா அது இவன் வேற வந்து காலில் விழுந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவருக்கும் முகம்லாம் மாறிச்சு. அவரை எழுப்பி இதெல்லாம் பண்ணியாச்சு. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நேர்காணல் நடந்தது இல்லைங்களா, அந்த 19 மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், அப்புறம் செயலாளர், பொருளாளர், இந்த மாதிரியான இதுவெல்லாம் வந்து போன வாட்டி நடந்த மாதிரி நடந்தது. இதுக்கு முன்னாடி முந்த நாள் ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காரு புஸ்ஸி ஆனந்த். ஒரு ஜூம் மீட்டிங் நடத்தியிருக்காரு. அந்த ஜூம் மீட்டிங்கில் விஜய் வரல அப்படின் பொழுது பனையூரில் இருக்கிற அலுவலகத்தில் தான் வழக்கமாக எப்படி நீங்கள் எந்த மாதிரி வர போகிறீங்க, எப்படி வந்து நீங்கள் அங்கே கலந்துக்க போகிறீங்க, இப்போ தென்சென்னை மாவட்டம் அப்படின்னா நீங்கள் எப்படி முதல்ல வரணும், இப்படியா ஒரு விஷயங்கள்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க இல்லைங்களா. அந்த ஜூமில் வந்து ஒவ்வொருத்தராக பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு புஷி ஆனந்துக்கு தெரியாமல் பேக்டாப் பின்னணியிலேருந்து விஜய் வந்துட்டுருக்காரு. விஜய் அந்த ஜூமில் வந்தவொடனே படு உற்சாகம் ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஜூம் மீட்டிங் முடிகிற வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் பக்கத்துலேயே இருந்து இவங்க பேசுகிறது மட்டும் கேட்டிருக்காரு. இல்லை நான் எதுவுமே இப்போ பேச வரல, நாளைக்கு உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன்னு சொல்லி இது கூட ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. வந்து இந்த பேச்சுவார்த்தையில் ஏதாவது ஒன்று குளறுபடி நடக்குதா, ஏதாவது சொல்கிறாங்களான்னு அங்கே புஸ்ஸி ஆனந்தே கொஞ்சம் வெல வெளுத்து போயிட்டாருன்ற மாதிரி தகவல்லாம் இருந்தது வந்து. ஓகே, இன்றைக்கும் நேர்காணலில் அதே போல் வந்து ஒரு அப்ளிகேஷன் கையில் கொடுத்து இவர்களுடைய ஓட்டர் ஐடி ஜெராக்ஸு, ஆதார் கார்டெலாம் கொடுத்தோடனே விஜய் ரசிகர் மன்றமாக இருந்த பொழுது, விஜய் நற்பணி இயக்கமான பொழுது, tamizhagavetrikazhagam கட்சியான பிறகு இருந்தவர்கள், அதுக்கு இடையில் வந்தவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஒரு 5 நல்லதை உங்கள் ஏரியாவில் பண்ணியிருக்கிறேன், அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. அந்த 5 நல்லதை அவருடைய வாயாலே கேட்டிருக்காரு விஜய். இந்த முறை என்னென்னா, போன முறை நிறைய அந்த விமர்சனங்கள்லாம் வந்தது. விஜய் ஏதோ வந்து பேசிட்டு அவங்களுடைய இதெல்லாம் கலந்துட்டு போயிட்டாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் உங்கள் தொகுதியில் எப்படியாப்பட்ட செல்வாக்கு இருக்குது, யார் அங்கே ஆளுமையாக இருக்காங்க, குறிப்பாக ஏன்னா இப்போ கூட தவெக மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, ஜாதிய ரீதியாக பதவியெல்லாம் கொடுக்குறாங்கன்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. நம்ம விசாரித்த போது அங்கே யார் செல்வாக்கு ஒரு பொதுவாக வந்து அது நம்ம ஜாதிகள் இல்லேடி பாப்பான்னு சொன்னால் கூட சரி, அது இருக்க தாங்க செய்து வந்து. குறிப்பாக ஒரு ஏரியா, ஒரு தொகுதி, ஒரு பகுதியில் இருந்து வச்சுங்க, இங்கே யாருடைய ஓட்டு, எந்த ஜாதியோடைய ஓட்டு அதிகமாக இருக்கும், யார் செல்வாக்காக இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு அரசியலில் காலகாலமாக அப்படி தான் சீட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் பதவி கொடுப்பாங்க. அதையும் விசாரிச்சிருக்காரு வந்து.
அந்த பாகுபாடெல்லாம் பார்க்காதீங்க, ஆனால் அதையும் தெரிஞ்சுக்கணும்ட்டு அதையும் நோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக அத்தனை பேரையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் நேர்காணல் பண்ணியிருக்காப்புல விஜய். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த தவெகவை மூலை முடுக்கெல்லாம் போய் கொண்டு போய் சேர்க்கணும். யாராவது ஒருத்தருக்கு உதவின்னா அந்த உதவியை நீங்கள் போய் முன்னிருந்து செய்யணும். ஒருத்தர் வந்து வயசானவர் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண தெரியல அப்படின்னா கூட நீங்கள் போய் அதை ஃபில் பண்ணுங்கள், முதல்ல கட்சி எடுத்து போய் சேருங்க அப்படின்னு. குறிப்பாக பிப்ரவரி 2ஆம் தேதி நாம் கூட நினச்சோம் ஒரு மினி மாநாடு மாதிரியான, இல்லைன்னா ஒரு அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு கூட்டம் மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா முதலாம் ஆண்டு முடிஞ்சு ரெண்டாம் ஆண்டு வந்து tamizhagavetrikazhagam தொடங்குது. ட்விட்டரில் அரசியல் ஆரம்பிச்சிட்டாரு வந்து அவர் அதே ட்விட்டர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வெளியே வரமாட்டேன்றாரு. அப்புறம் அறிக்கை அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பனையூருக்குள்ளே வந்து பனையூர் பண்ணையார் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்தது. அந்த ட்விட்டர் அரசியல், அந்த ட்விட்டரில் பேர் அறிவித்த அந்த நாள் வந்து ரெண்டாவது ஆண்டு விழாவாக அது வருது. அந்த விழாவாக எதுவும் கொண்டாட வேணாம், உங்கள் பகுதியில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு அன்றைக்கி வந்து ஃபுல்லாக சாப்பாடு போடுங்க அப்படின்ற ஒரு உத்தரவை சொல்லியிருக்காப்புல விஜய் வந்து. இதெல்லாம் மீறி நம்ம ஏற்கனவே பல அணிகள் இருக்குது அங்கே வந்து, இந்த அணி அந்த அணி இலக்கிய அணி எல்லா அணியும் தேவை. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி அதை வெளியீட்டில் ரகசியமாக உறுப்பினர் சேர்க்கை அணின்னு ஒரு அணியை உருவாக்கி அதனுடைய நிர்வாகிகளை சந்தித்து விஜய் பேசினதாக ஒரு தகவல். என்னங்க உறுப்பினர் சேர்க்கை அணி அப்படின்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு கட்சிக்கும் உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரே ஒரு செயலியை மட்டும்தான் அறிமுகப்படுத்தினார் விஜய் வந்து, ஒரே ஒரு ஆப்பு கட்ட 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 லட்சம் லட்சத்தை தாண்டி கோடியில் வந்த உடனே எல்லாருமே விரண்டு போயிட்டாங்க. அது என்னையா அது வந்து ஒரு ஒரு இன்னைக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கைனா எப்படி ஊரில் நடக்கும், நம்ம பூத் கமிட்டி பூத் ஸ்லிப்லாம் கொடுத்து அப்புறம் ஒவ்வொரு ஏரியாவை உட்காந்து ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெருவாக போய் உறுப்பினர் சேர்ப்பாங்க வந்து. அந்த காலம்லாம் மாறி போய் இன்றைக்கி இருக்கிற இந்த நவீன விஞ்ஞானத்துடன் இன்றைக்கு இருக்கிற அந்த செயலி மூலமாக இதில் வந்து நீங்கள் உறுப்பினராக சேருங்கன்னும் போது இதுவாகிடுச்சு. அதுலேயே கூட நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தது, இதெல்லாம் போலி டூப்ளிகேட்டு, இவங்க சும்மா 1.5 கோடி 1.75 கோடின்னு காமிக்கிறாங்கன்னு. இதுவும் விஜய்க்கு மாறி இருக்குது. நீங்கள் நேரடியாக களத்துக்கே போய் மக்களை சந்தித்து விருப்பப்பட்டவர்களை உறுப்பினராக சேருங்க. அதே சமயத்தில் தகுதியான உறுப்பினர்களா, ஏன் தகுதியான உறுப்பினர்கள்னா அங்கே கள ஆய்வு பண்ணுங்கள். நீங்கள் மாற்று கட்சியிலேருந்து வராங்க அப்படின் பொழுது அவங்கள ஒரு முறைக்கு ரெண்டு முறை கிராஸ் செக் பண்ணுங்கள். ஏன்னா அது எல்லா கட்சியிலும் உண்டு வந்து பெரும்பாலும். அது மாதிரி விஜய் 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 ஆரம்பித்ததில் தவெக மாதிரியான வளரும் கட்சிகளில் இது கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறது தான், எந்த கட்சி அந்த கட்சி நான் சொல்லலை வந்து. ஒருத்தர் வளர்றாங்க, ஒரு கட்சி வளருது அப்படின்னா அரசியலில் ஒரு ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க. அதுவும் உள்ளே புகுந்து ஒரு ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க, ஸ்லீப்பர் செல்லு மாதிரி. அது மாதிரி ஸ்லீப்பர் செல்லு மாதிரி நிறைய கூட்டம் உள்ளே சேர்ந்துற போது அதை கொஞ்சம் கள ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் உறுப்பினர் சேர்க்கை அணின்னு ஒரு அணியை இதெல்லாம் தாண்டி jananayagan ஒரு பக்கம், அதுக்கு ஒரு பக்கம் எகிரிக்கிட்டு போதுங்க. வந்து பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்கு. ரெக்கார்ட் பிரேக்குன்னு கூட சொல்லலாம். ஓவர்சீஸில் அந்த படத்துக்கு 75 கோடி ரூபாய்க்கு விலை பேசப்பட்டுள்ளது. ஏன்னா லியோகே 72 கோடி அப்படின்னாங்க. இது 75 கோடி இன்னும் ஃபைனலாக முடிக்கல. அதற்கு ஒரே ஒரு காரணம் விஜயோடைய கடைசி படம் ஜனநாயகன், தாவேக்காவுடைய அரசியல் பேசக்கூடிய படம். விஜய் என்ன அரசியல் பேச போகிறார், சாட்டை எடுத்து யாரை வெளுக்க போகிறார், அந்த மாதிரியான விஷயம் அங்கே இருக்குது. சாட்டை எடுத்த உடனே எம்ஜிஆர் பாணியை பின்பற்ற உடனே அங்கேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறார் இவர், அதிமுக கூட இவ்வளோ சீட்டு கேட்டிருக்காருன்னு. இப்போயே நம்ம கூட்டணி முடிவே பண்ண முடியாது. நிச்சயமாக விஜய் ஒரு, நான் திரும்ப ஆரம்பத்திலேருந்து சொல்கிறது தான், விஜய் தனித்து நிற்கிறத விட, அதாவது வந்து தவெக தனித்து நிற்பதை விட அதிமுக மாதிரி ஒரு பலம் வாய்ந்த கட்சியினுடன் கூட்டணி வைத்து கொண்டால் அவங்க ஒரு 50 சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் 20 எம்எல்ஏ ஜெயிச்சிட்டிங்கன்னா ஒரு பலமான எதிர்கட்சி முதல் அட்டம்ப்டே வந்து முதல் தேர்தல்லே ஒரு 20 எம்எல்ஏ, ஒரு 15 எம்எல்ஏ கூட வரட்டாங்களேன், அது எவ்வளோ பெரிய பலம் அது. அதெல்லாம் ஒரு ஐடியா இருக்கும் நமக்கே தோணும் போது. விஜய் சுற்றி உள்ளவர்கள் பல ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசியல் மூத்த தலைவர்கள்லாம் பின்னணியிலேருந்து அவரை செயல்படுத்துகிறாங்கன்றாங்க. அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லணும்னா சில முக்கியமான அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து தாவைக்கால சேர்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. அதெல்லாம் ஏதோ உட்கட்சி பூசுனால அதை தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆலோசனை ஒன்று நடத்தியிருக்காரு வந்து. குறிப்பாக இன்னும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கு விஜயை ஆதவ் அர்ஜுன் சந்திச்சிருக்காரு. அதுதாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் நிற்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன், விடுதலை சிறுத்தைகளுடைய தேர்தல் வியூக அமைப்பாளர், கடகடகடன்னு போஸ்டிங்கில் வந்தார். பல கேள்விகளை கேட்டார். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு அவர் மேடையில் இருக்கும் பொழுது விஜய் பேசின அந்த பேச்சு பெரும் சர்ச்சையாச்சு. அநேகமாக ஆதவ் அர்ஜுன் வந்து விஜயோடைய கட்சியில் சேருவார்னு பார்த்தா இங்கே நடந்தது என்னன்னா, இந்த கட்சிக்கும் அவர் தேர்தல் வியூக அமைப்பாளராக இருக்க போகிறார். அவர் நடத்துகிற நிறுவனத்துடன் தவெக ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. இதை தாண்டி ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஒரு பக்கம் ஐடிவிங்க அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். இங்கே ஆதவ் அர்ஜுன் வந்தது தான் அங்கே கட்சிக்கு விஜய்க்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவரும் வந்து தேர்தல் வியூகம் அமைக்க போகிறார் அப்படின்னு அவர் சொன்ன ஐடியா தான், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்த்துங்க, அதுதான் ஒரு பெரிய பலம். நம்ம கூட ஆரம்பத்தில் வந்து இந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கெல்லாம் சொல்லி இந்த இடம்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க, இவங்கெல்லாம் சரியாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டப்போ அனுபவசாலிகள், இந்த மாநாடு நடத்தினவங்க இருக்காங்க இல்லைங்களா, எவ்வளோ மாவட்ட செயலாளர்கள், அரசியல் தலைவர்கள், அது மாதிரி அனுபவசாலிகளை வச்சுக்கிட்டா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப ஈஸி. இவர் சொன்னதும் வந்து ஆதவ் அர்ஜுன் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட சொன்னது என்னென்னா, இந்த மாதிரியான ஆட்கள் சீனியர்களை அனுபவசாலிகளை வைத்து கொண்டால் கட்சியை கடகடன் கொண்டு போயெல்லாம் பிரச்சனைகள் வந்தால் அவங்க ஈஸியாக வந்து அதை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு. ஓகே, பாய்ச்சல்னா புலி பாய்ச்சலாக பாஞ்சிக்கிட்டு இருக்காரு விஜய். குறிப்பாக ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் அரசியல். தாவேக்கனுடைய அடுத்த நிலைப்பாடு, அடுத்த பயணம் எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே சமயத்தில் ஜனநாயகனுடைய அப்டேட்டும் அடுத்த வீடியோவில் தருகிறேன். நன்றி.